சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதி திமுக சார்பில் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் தலைமையில் டோல்கேட் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் கழகத் தலைவர் ஆணைக்கிணங்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் ஏராளமான தொண்டர்கள் பங்கேற்றனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
அண்ணன் தளபதியார் ஆணைக்கேற்ப அண்ணல் அம்பேத்கர் சட்ட வடிவமைப்பு அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் அன்று உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் சொன்னதுக்கேற்ப இப்பொழுது நம்முடைய தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தன் கே பி சங்கர் அவர்கள் தலைமையிலே உறுதிமொழி ஏற்கிறோம். சொல்வதை எல்லோரும் திருப்பி சொல்லுங்கள், கையை நீட்டி சொல்ல வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். சமத்துவ நாள் உறுதிமொழி. ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் ஜாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமூகத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியல் அமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்று சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம்.